இந்த சீரியல் Review & Analysis ஆனது 20ஆம் 21ஆம் தேதிகளின் சீரியல்களின் Review அண்ட் Analysisகளை உள்ளடக்கியுள்ளது. இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். வாழ்க்கையில் கட்டினவனை கண்கண்ட தெய்வமாக மனைவி நினைப்பாள். ஆனால் இங்கு சாரதாவின் பிள்ளைகள் தெய்வமாக நினைத்தார்கள். ஆனால் தெய்வம் பிழை செய்யுமா? இல்லையல்லவா? விஜயும் காவேரியும் வீட்டிற்கு வந்தார்கள். அங்கே அன்புவுடன் சேர்ந்து விஜயின் முழு குடும்பமும் ஹோலுக்குள்ளே ஒன்றாக இருந்தனர். அன்பும் காவேரியின் குடும்பத்தை கதைக்கின்றான் என்றால் ராதா சித்தியும் கல்யாணி பாட்டியும் கேவலமாக கதைத்தனர். நொந்து நொறுங்கி போனாள் காவேரி. கோவிச்சு கொண்டு போய்விடுவீர்களோ என்று ஒரு ஐடியாவை கொடுத்தார் ராதா சித்தி. உண்மையான வாழ்க்கையையும் வாழ்க்கை பட்டவனின் மீதான நம்பிக்கையும் வீணானதென்ற முடிவுடன் தன் உயிரை விட சாரதா துணிந்தாலும் மகனாக இருந்து விஜய் தைரியத்தினை கொடுத்து மீட்டெடுத்தான். தவறான முடிவுகளை திடீரென்று எடுக்காதீர்கள் என்று விளக்கம் சொன்ன விஜய் உண்மைதானே? எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review அண்ட் Analysisனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. மகனாக நினைத்த விஜய் தனது கடமையினை சரிவரச் செய்வதை இட்டு சந்தோஷம் கொண்டு மனதினை மாற்றிக்கொண்ட சாரதா. சாரதா பயந்தது போல விஜயின் வீட்டில் கச்சேரி தொடங்கியது. விஜய் காவேரியுடன் சேர்ந்து நின்றாலும் பெண்கள் எப்படா ஏதாவது ஒரு துருப்பு கிடைக்கும் என்று பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு அவல் கிடைத்து விட்டது. காவேரியின் குடும்பத்தினை கேவலமாக கதைத்தார்கள். வீராப்போடு நிற்கும் காவேரி கூனி குறுகி போனாள். இங்கு அன்பரசை கண்டதும் அவர்களது மனதில் ஏதோ வில்லங்கம் வீடு தேடி வந்துவிட்டதே என்று மனதினை திடப்படுத்தியவர்களாய் காலை உள்ளே வைத்து வந்தார்கள். ஆனால் விஜயும் காவேரியும் எதிர்பார்த்ததினை விட நேரில் கண்டது போன்ற எல்லாவற்றையும் சொன்னார்கள் விஜயின் வீட்டார். காவேரியின் கேள்வியோ இதனை இவ்வளவு சீக்கிரமாக யார் சொல்லியிருப்பார்கள் என்பதுதான். அப்பவே விஜயின் சந்தேகம் பசுபதி மேல்தான். அது இப்போ இங்கே உண்மையாகிவிட்டது. அப்போ பசுபதிதான் இந்த கதைக்கு கதையாசிரியர் என்று முக்கால் பங்கு சரியாகிவிட்டது. பசுபதி அண்ணனின் துப்பு அங்கு கட்டார் குடும்பத்தினால் வெளிவந்தது. இங்கு அன்பினால் வெளிவந்துள்ளது கட்டார் கதையினை உறுதிப்படுத்துவதற்கு. ஆனால் குமரனிடம் சந்தானம் சொன்னது இதே குடும்பத்தைத்தானே, இதே குடும்பத்திற்குத்தானே ஒரு சில பொருட்கள் வாங்கி பார்சல் பண்ணும்படியாக சந்தானம் சொல்லி குமரனும் செய்திருக்கின்றான். அப்படி சந்தானம் சொன்னதினை குமரன் மறைத்தது சாரதாவுக்கும் அவளின் குடும்பம் கங்கா எல்லாருக்கும் குமரன் செய்த மன்னிக்க முடியாத துரோகமே. அப்போ இப்படியான உண்மையினை சந்தானம் குமரனுக்கு சொன்னதனால் இந்த கதை உண்மையாகத்தான் இருக்குமோ?
சாரதா உடைந்து போனா, பாட்டி நொறுங்கி போனா. இப்படியான கேவலங்கட்ட துரோகத்தினை யார்தான் மன்னிப்பார்கள், மறப்பார்கள்? உண்மையான ஒரு மனைவியால் இப்படியான வாழ்க்கை இந்த ஆளுடன் வாழ்ந்தோமே என்று அவளின் உடம்பு கூசாது, அருவருப்பாக இருக்காது. இன்று விஜயின் வீட்டில் கதைக்கப்பட்டது. அதுவும் அன்பு மூலமாக வந்த இந்த செய்தியானது அயல் வீடுகளுக்கும் உறவுகளுக்கும் பரவாதென்று என்னதான் நிச்சயம்? இதனை விஜயிடமும் கேட்பார்கள் உற்றார் உறவினர்கள். காவேரியை ஒரு மாதிரியாக பார்ப்பார்கள். இனி காவேரிக்கு பிறக்கும் குழந்தைக்கு என்ன ஆகப் போகுதோ, எப்பதான் சாட்டு கிடைக்கும் என்று இருந்த விஜயின் பாட்டிக்கு அப்படி இப்படி என்று இடக்குமுடக்காக காவேரியுடன் கதைக்கும் பாட்டி, பிள்ளை பிறந்ததும் பிள்ளையினை விட்டுவிட்டு போ காவேரி என்று பாட்டி சொல்ல மாட்டா என்று ஒரு உறுதியும் கொடுக்க முடியாதல்லவா? இன்னமும் ஜமுனாவின் வீட்டிலிருந்து மாமியாரின் கதை வரவில்லை, இனி வந்துவிடும். சாரதாவின் மைதினியை காணவில்லை. அதுதான் கங்காவின் மாமியார், சந்தானத்தின் அக்கா. இவ என்ன சொல்லப் போகின்றாவோ, என்னவெல்லாம் சாரதா விட்டு வாங்கி கட்டப் போகின்றாவோ, இதெல்லாம் கடந்து போகும் என்று சாரதாவிடம் சொன்ன விஜய் உண்மைதான். ஆனால் ஊர் தடுப்பூசி போடுவது போல இந்த கதைக்கு உயிர் கொடுத்து கொண்டிருப்பார்களே, அத்துடன் மேலும் அதனை வீரியமாக்கிக் கொண்டிருப்பார்களே. உங்கள் கருத்துக்கள் என்ன என்று கூறுங்கள். எமது இந்த ReelReview சேனலினை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன என்பதனை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் Analysisனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனல் Analysisனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.